வணக்கம் and welcome to Arasiyal Pettai. வணக்கம் சார்.
வணக்கம் சுமியா.
சார், ஒன்றிய அரசையும் அமலாக்கத்துறையையும் உச்சநீதிமன்றம் வந்து வெவ்வேறு வழக்குகள்ல கண்டிச்சுட்டே வர்றதை வந்து பார்க்க முடியுது. அதுலயும் குறிப்பா பார்த்தீங்கன்னா இந்த தமிழ்நாட்டுல அரசு அலுவலகங்கள்ல வந்து அமலாக்கத்துறை நினைத்த நேரத்துல எல்லாம் போயிட்டு வந்து ரைடு பண்றதுன்ற மாதிரி இருந்தது. அதை எதிர்த்து உயர்நீதிமன்றத்துல வழக்கு போடும் பொழுது அமலாக்கத்துறை அப்படி செய்யலாம் அப்படின்ற மாதிரி ஒரு தீர்ப்பை வந்து வந்த உடனே இப்போ மேல்முறையீடா வந்து உச்சநீதிமன்றத்துக்கு தமிழ்நாடு அரசு சார்பா இந்த வழக்கு போயிருக்கு. ஸோ உச்சநீதிமன்றம் பார்த்தீங்கன்னா அமலாக்கத்துறையையும் ஒன்றிய அரசையுமே வெவ்வேறு வழக்குகளை கண்டிச்சுட்டே இருக்கும் பொழுது நியாயம் எங்க இருக்குதோ அதை பார்த்து வந்து செயல்படுத்தணும் பொழுது இந்த வ- வழக்குலையுமே அந்த மாதிரியான ஒரு நல்ல கருத்துக்களையும் தீர்ப்பையும் வந்து எதிர்பார்க்கலாம் அப்படின்ட்டு இருக்கா?
இல்லை, பொதுவாக ஒரு இந்திய அரசியலமைப்புக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா அதிகாரிகளும் அரசியல்வாதிகள், அதாவது மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசியல்வாதிகளும் இணைந்து செயல்படுவது தான் இந்திய ஜனநாயக அமைப்பும் கூட.
ம்
இதில் வந்து சிக்கல் வருது, இதில் வந்து லஞ்ச ஊழல் பிரச்சனை வருது, ஊழல் இது மாதிரியான விஷயங்கள்லாம் குற்றச்சாட்டு எழும்போது அதை வந்து அதற்கான அமைப்புகள், அதை கண்காணிக்கக்கூடிய அமைப்புகள் நடவடிக்கை எடுக்கலாம்.
ம்
லஞ்ச ஒழிப்புத்துறை, காவல்துறை, இந்த மாதிரியான பல்வேறு அமைப்பு, சிபிஐ இருக்குது, இன்கம் டேக்ஸ் இருக்குது, இதெல்லாம் கலந்த இடி இருக்குது. இந்த இது போன்ற அமைப்புகள் தான் வந்து இவர்களை வந்து கண்காணிக்கிறாங்க. ஸோ இது வந்து இது ஒரு ஊழலற்ற ஒரு நேர்மையான ஒரு அரசு நடந்து போகிறதுக்காக இந்த துணை அமைப்புகளை வந்து கண்காணிப்பு அமைப்புகளை உருவாக்கி வச்சுருக்காங்க.
ம் ம் ம்
ஸோ இந்த கண்காணிப்பு அமைப்புகளுடைய வேலை என்பது நாங்கள்லாம் இருக்கோம் அப்படிங்கிற ஒரு அச்சுறுத்தலோட, இப்போ இங்கே இந்த காவல்துறை இந்த இடத்துல சிசிடிவி இருக்குது, காவல்துறை உங்களை கண்காணித்து கொண்டிருக்கிறது அப்படின்னு சொல்லி போடும் பொழுது தவறு செய்பவருக்கு ஒரு அச்சம் வரும். இதுதான் அதுக்கான அந்த ஒரு இது.
ம்
ஒவ்வொரு இடத்துலையும் சிசிடிவி வச்சுருக்கவங்க ஏன் சிசிடிவி இருக்குன்னு சொல்லி போடுறாங்கன்னா குற்றம் வந்து செய்ய மாட்டாங்க.
ம்
சிசிடிவி இருக்குங்கிறதுக்காக அதை வந்து நம்ம வந்து எதுக்கு ஒரு விஷயத்தை வந்து வச்சுருந்தா எப்படி திருடை மாட்டுவான் அப்படின்னு ஒரு கேள்வி கேட்பாங்க.
ம்
அது கிடையாது. சிசிடிவி இருக்குன்னா குற்றம் செய்யக்கூடிய அந்த குறுகுறுப்புள்ள நபர் வந்து குற்றம் செய்ய மாட்டார்.
ம்
ஸோ குற்றத்தை தவிர்க்கிறதே ஒரு பெரிய குற்றமில்லாத ஒரு சமூகத்தை உருவாக்குறது. அது மாதிரி தான் இந்த அமைப்புகள், விசாரணை அமைப்புகள்ங்கிறது இவங்க இருக்காங்க அப்படிங்கும்போது தவறுகள் நடக்காமல் இருக்கும் அப்படிங்கிறது.
ம்
அப்படி இருக்கக்கூடிய சூழலில் நீங்கள் வந்து அதிக அரசியல்வாதிகள் மீதான குற்றச்சாட்டுகளுக்கு தனியான நீதிமன்றங்கள்லாம் இருக்குது. இந்த மாதிரியான நீதிமன்றங்கள் விசாரணை அமைப்பு விசாரணை பண்ணி தீர்ப்பெல்லாம் கொடுப்பாங்க. மிக முக்கியமாக டூ ஜி வழக்கு. டூ ஜி வழக்கில் வந்து வினோத் ராய்ங்கிற ஒரு நபர் ஒரு குற்றச்சாட்டை எழுப்புகிறார்.
ம்
டூ ஜியில் வந்து ஏலம் விட்டுருந்தா ஒரு லட்சத்தி எழுபத்தாறாயிரம் கோடி இந்திய அரசுக்கு பணம் கிடச்சிருக்கும் அப்படி. அப்படியே குற்றம் சாட்டப்பட்ட நபர் சொன்ன சொன்ன நபர் வந்து அவருடைய கணக்கு வந்து நாடு முழுக்க வந்து பெரிய எதிரொலிக்கப்பட்டது.
ம்
தமிழ்நாட்டிலலாம் ஃப்ளெக்ஸ் எல்லாம் வச்சு அதிமுக பெரிய அளவில் அரசியல் பண்ணாங்க. இந்தியா முழுவதும் வந்து அரசியல் பண்ணாங்க. கைது நடவடிக்கை நடந்தது. ஆராசா கைது செய்யப்பட்டார், கனிமொழி கைது செய்யப்பட்டாங்க. இது மாதிரி பல்வேறு இதுவும் வந்து அந்த குற்றச்சாட்டில் இருந்தது. கடைசியில் அந்த வழக்கு என்னாச்சு?
போதிய ஆதாரங்கள் இல்லை.
ஆதாரங்கள் இல்லாமல் போயிடுச்சு. அப்போ அந்த குற்றம் சாட்ட சாட்டிய அந்த வினோத் ராய் இப்போ எங்கே இருக்கார்?
ம்
பாஜகவில் இருக்கார். அப்போ அவருடைய வேலை என்பது அன்றைக்கு ஒரு எந்த விதமான ஒரு நீதிமன்றத்தால் ஏழு ஆண்டுகள் விசாரணை செய்தும் நிரூபிக்க முடியாத, சிறப்பு நீதிமன்றத்தால் நிரூபிக்க முடியாத, அதற்கு பிறகு மேல்முறையீடு போய் மேல்முறையீட்டிலையும் தேமே என்று கிடக்கக்கூடிய ஒரு வழக்கு தான் வந்து அந்த வழக்கு. அப்படியேப்பட்ட ஒரு வழக்கு வந்து இவர்கள் வந்து ப பண்ணாங்க. ஆனால் ஒரு அதிகாரி தூண்டி விட்டதுனால இப்போ என்ன பண்ணுறாங்க, இடி என்ன பண்ணுறாங்க, அவர்களும் அதிகாரிகள் தான்.
ம், ம், ம்.
அவர்கள் வந்து அரசை தொந்தரவு செய்ய முடியல, அரசுக்கு தொந்தரவோட செஞ்சு பார்க்குறாங்க. அதுக்கு அடுத்த கட்டமாக என்ன பண்ணுறாங்கன்னா, அந்த அரசினுடைய திட்டங்களை செயல்படுத்தக்கூடிய அதிகாரிகளை குறிவைப்பது.
ம்.
ஏற்கனவே வந்து மணல் பிரச்சனைக்கு மாவட்ட ஆட்சியர்களை வரவழைத்து விசாரணை பண்ணாங்க. இடியில் இருக்கக்கூடிய அதிகாரிகளை விட உயர்ந்த ஒரு ஐஆர்எஸ் ஆஃபீஸர் இடியில் இருக்காங்கன்னா அதுக்கு கீழே இருக்கக்கூடிய அதை அதை விட பெரிய இடம் தான் வந்து ஒரு ஐஏஎஸ் ஆஃபீஸருடைய இடம்.
ம். ம்.
ஆனாலும் கூட ஒரு குற்றச்சாட்டு பதிவு செய்து குற்றவாளிகளை விசாரணை செய்வது மாதிரி வந்து வரவழைத்து எட்டு மா எட்டு மாவட்ட ஆட்சியர்களை வரவழைத்து விசாரணை பண்ணாங்க. அதுவே வந்து கடுமையான விமர்சனத்துக்கு உள்ளாச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு டாஸ்மாக் நிறுவனத்தினுடைய பொது மேலாளர் அவரை வந்து நீங்கள் டார்கெட் பண்ணி அவர் அலுவலகத்தில் இருக்கும்போது உள்ளே போயிட்டு அவர் மொபைலை பிடுங்கி அவர் அதில் அது இல்லாமல் மற்ற அலுவலர்களையும் வீட்டுக்கு போக விடாமல் செஞ்சு இதெல்லாம் வந்து எல்லாவற்றையும் வந்து தமிழ்நாடு அரசு சிசிடிவி அந்த ஃபூட்டேஜோட இது பண்ணியிருக்காங்க.
ம். ம்.
பெண் ஊழியர்களை எவ்வளோ நேரம் எத்தனை மணிக்கு அனுப்புனாங்க, இரவு பதினோரு மணிக்கு மேலே தான் பெண் ஊழியர்களை அலுவலகத்தை விட்டு வெளியில் அனுப்புனாங்க.
ம், ம், ம்.
அந்த மாதிரி வந்து விடிய விடிய அதே மாதிரி காலையில் சீக்கிரம் ஆறு மணிக்கெலாம் வரணும்னு சொல்லி அனுப்புனாங்க. இந்த இது போன்ற விஷயங்கள் எல்லாவற்றையும் சிசிடிவியோடு வந்து உயர்நீதிமன்றத்தில் கொடுத்தாங்க.
ம், ம்.
உயர்நீதிமன்றம் வந்து என்ன நினச்சாங்களோ தெரியல, அவங்களுடைய தீர்ப்பு வந்து எதிராக இருந்தது.
ம்.
இவர்கள் இந்த மாதிரி ஒரு சோதனை நடத்தலாம் அப்படிங்கிற ஒரு தீர்ப்பு கொடுத்துருந்தாங்க. இப்போ உச்ச உச்சநீதிமன்றம் தமிழ்நாடு அரசு போயிருக்காங்க. குறிப்பாக அதிகாரிகளை பழிவாங்குவது, அதிகாரிகளை மிரட்டுவது என்பது அர அதிகாரிகளும் அரசியல்வாதிகளும் சேர்ந்து தான் வந்து ஒரு அரசை வந்து நிகழ்த்துவது.
ம், ம்.
இப்போ ஒரு மாவட்ட ஆட்சியர் இருக்காருன்னா முதல்வர் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டவர்.
நடத்துறது. ம், ம், ம்.
இவர் ஒரு திட்டத்தை கொண்டு வராருன்னா அதை செயல்படுத்துகிறவர் மாவட்ட ஆட்சியர். அப்போ இந்த மாவட்ட ஆட்சியரை நீங்கள் டிஸ்டர்ப் பண்ணி பயமுறுத்தி ஒரு அதிகாரிகளை, ஐஏஎஸ் அதிகாரிகளை நீங்கள் வந்து இப்படி பண்ணீங்கன்னா இது எந்த வகையில் சரிங்கிற ஒரு கேள்வி இருக்குது. அப்போ நீங்கள் வந்து இந்த அரசு இயங்கக்கூடாதுன்னு செய்ய செயல்படக்கூடிய ஒரு வேலையில் வந்து ஆளுநர் ஈடுபடுறாருன்னா இடி போன்ற இந்த துணை அமைப்புகளை வைத்துக்கொண்டு ஒன்றிய அரசு இப்படி செயல்படுறதை நம்ம எடுத்துக்க முடியும்.
ம், ம். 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 ம், ம்,
இது வந்து என்றைக்கு இருந்தாலும் நல்லதுக்கு இல்லை. ஒரு நாள் ஒரு நாள் பாஜக தன்னுடைய அதிகாரத்தை விட்டு கீழே இறங்கும். அன்றைக்கு அதனுடைய பேச்சை கேட்டு ஆடக்கூடிய இந்த நபர்களுடைய நிலைமை என்னன்னு யோசனை பண்ணும்.
ம். ம், ம்.
அது நம்ம திமுக அந்த இடத்துக்கு வருதா, காங்கிரஸ் அந்த இடத்துக்கு வருதா, அல்லது வேற யாரும் வராங்களான்னு தெரியல. ஆனால் ஒரு நாள் ஜனநாயகத்தில் வந்து யாரும் வந்து நீடித்து பரம்பரை பரம்பரையாக வந்து ஆயிரம் ஆயிரத்தி ரெண்டாயிரம் வருஷமாக வந்து ஆள போகிறது கிடையாது. ஒரு நாள் பாஜக தன்னுடைய அதிகாரத்தை கைவிட போகுது.
ம். ம்.
ஏன்னா இப்பயே வந்து மோடியினுடைய பிம்பம் சுக்குநூறாக நொறுங்கிருச்சு.
ம்.
ஆப்ரேஷன் சிந்தூர்னு பேர் வச்சாங்க, முடிஞ்சு போச்சு.
ம். ம். ம்.
அந்த அந்த விஷயத்திலே வந்து மோடியினுடைய ஒரு போரை தொடங்கியவர் பதட்டப்பட்டு போரை முடிக்கிறார்.
ம்.
என்ன நடந்துச்சுன்னு சொல்ல மாட்டேங்கிறாரு, எத்தனை விமானம் காலியாச்சுன்னு சொல்ல மாட்டேங்கிறாரு, இந்த மாதிரி தகவலை மறைக்கிறாருங்கிற செய்தியெல்லாம் வந்து வரும்போது மோடியினுடைய பிம்பம் சிதறுது. அப்போ ஒரு நாள் வந்து பாஜகவுக்கு அதிகாரம் இல்லாமல் போகும்.
ம்.
பாஜக பேச்சை கேட்டு இப்போ ஒரு வேட்டை நாய்களை போல யாரெல்லாம் பாய்ந்தார்களோ அவர்களுடைய நிலைமையை அவர்களே நினைத்து பார்த்துக் கொள்ள வேண்டியதுதான்.
ம். ம். ம், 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 ம். சார், இன்னொன்னு பார்த்தீங்கன்னா, அமலாக்கத்துறை வந்து கவுண்ட்லெஸ்ஸாக வந்து இந்த மாதிரி ரெய்ட் நடத்துறதும் அவங்க மேல வந்து வழக்கு தொடர்றதும் இருக்காங்க. ஆனா அதுக்கான ரிசல்ட் கன்வர்ஷன் பார்த்தோம்னா நம்ம கவுண்ட் பண்ணக்கூடிய எண்ணெய் எண்ணி கையிலே விரல் விட்டு எண்ணிடலாம், அந்த அளவுக்கு தான் வந்து கன்வர்ஷனே இருக்கு. ஸோ இப்போ கோர்ட்டே வந்து அவங்களுக்கு சொல்லியிருக்கிறது என்னன்னா, நீங்க வந்து ஒருத்தரை பிடிச்சிட்டு வந்துடுறீங்க, அதை வந்து நிரூபிக்கிற வரைக்கும், அந்த வழக்கு நடந்து முடிக்கிற வரைக்கும் அவர் வந்து சிறையில இருக்கணும்ன்ட்டு ஆயிடுது. இப்போ ஒரு வருஷம் வரைக்கும் அவங்க கூட ப்ரூவ் பண்ண முடியலன்னும் போது அவர் சிறையிலே இருக்கணுன்றது எந்த விதத்துல நியாயம் அப்படின்ட்டு கோர்ட் சார்பா வந்து கேள்வி எழுப்பப்படுது.
நேற்றைக்கு வந்து திருப்பூர்
நேற்றைக்கு இந்த தீர்ப்பு இன்னும் மற்ற இதுலயுமே இதை நம்ம பார்த்துட்டு தான் வந்துட்டு இருக்கோம். அப்போ அமலாக்கத்துறையுடைய நோக்கமே என்னன்னா, உன்னை புடிச்சு உள்ள வைக்கணும், அவ்வளவுதான். நீ செய்யறியோ இல்ல மிரட்டுவதுன்னா
உள்ளே வைக்கிறது மட்டும் கிடையாதுங்க, ஒரு அரசியல்வாதியை பிடிச்சி உள்ளே வச்சா அவர்கள் வந்து பாஜகவுக்கு ஆதரவாக அவர்களை மாற்றுவது, அது அரசியல் நோக்கத்தோடு செய்கிறது.
ஆ அது ஒண்ணு. ம் ம்
இப்போ நீங்கள் சரத்பவார் மீது வழக்கு, இவர் அவருடைய அஜித் பவார் மீது வழக்கு போட்டிங்கன்னா அஜித் பவார் மீது வழக்கை வந்து எப்படி என்ன பண்ணுவீங்க? அஜித் பவார் கட்சியை உடைச்சிட்டு வரணும்.
ம்
சி ஏக்நாத் ஷிண்டே வீட்டில் ரெய்டு, உன் மீது வழக்கு போட்டு அவருடைய சிறையில் அடைக்க போகிறோம், உன் பையனை சிறையில் அடைக்க போகிறோம், அதுக்கு இருக்கக்கூடிய இருபத்தி ரெண்டு எம்எல்ஏக்கள் மேலே ரெய்டு, எல்லாத்தையும் வந்து சிறையில் அடைக்க போகிறோம்னு சொல்லும் பொழுது அவர்கள் வந்து பிளான் பண்ணி அந்த கட்சியை உடைச்சிட்டு வராங்க. அதை வச்சு கொண்டு பாஜக ஆட்சி நடத்துகிறாங்க. இது இதுதான் வந்து இந்த வேலையை வந்து யார் செய்கிறாங்கன்னா அரசியல்வாதிகளுக்கு குதிரை பேரம் செய்து இந்த மாதிரியான விஷயங்கள் பண்ணால் பரவாயில்ல. ஒரு அமைப்பு இந்த நாட்டில் வந்து ஊழல் நடக்கக்கூடாது, மணி லாண்டரிங் நடக்கக்கூடாது, பணப்பரிவர்த்தனை சட்டவிரோத பணி ப பணப்பரிவர்த்தனை நடக்கக்கூடாதுன்னு சொல்லக்கூடிய ஒரு அமைப்பு இந்த வேலையில் ஈடுபட்டுச்சுன்னா இதை எப்படி எடுத்துக்கிறது?
ம் ம். அப்போ குற்றங்கள் குறையணும், குற்றங்கள் நடக்கக்கூடாதுன்றது இல்லை உங்களுடைய நோக்கம். கன்வர்ஷன் பாஜகக்கு எல்லாருமே மாற்றணும் அப்படின்றது தான்.
இல்லைங்க, இவங்க எந்த குற்றத்தில் வந்து ஒரு ஆயிரம் வழக்கு போட்டாங்கன்னா நாலு பர்சன்ட் தான் வந்து அதில் வந்து தீர்ப்பாக இருக்குது.
ஆனா நான் ம்
அந்த நாலு பர்சன்ட்லேயே அரசியல்வாதியோடும் தண்டனை வாங்கலை.
ம்
அதாவது
தனி நபர் மாதிரி
தனி நபர்கள், அதாவது முதலாளிகளாக தொழில் ஒரு தொழிற்சாலை வைத்திருக்கக்கூடிய நபர்களாக, வரி ஏய்ப்பு செய்த நபர்களாக அவங்க தான் வந்து தண்டனை ஆயிருக்காங்கிறது தான் நமக்கு வரக்கூடிய டேட்டா.
பிரைவேட் ஆட்கள். ம் ஓகே.
அப்படி இருக்கும்போது இது இதில் இப்போ நேற்று கூட சொல்லியிருக்காங்க, ஒரு அவர் ஒரு வருஷம் கூட ஆகலை அவர் அரெஸ்ட் பண்ணி, அதுக்குள்ளேயே என்ன நல்லா கல்யாணமாக பண்ணி வச்சிருக்கீங்க, அதுக்குள்ளேயும் டைவர்ஸ் வாங்குறீங்கிற மாதிரி வந்து கோர்ட்டில் வந்து ஈடி சொல்லியிருக்குது.
அதுல
அவர் இப்போ தாங்க அரெஸ்ட் பண்ணோம், போன ஆகஸ்ட் தான் அரெஸ்ட் பண்ணோம், அதுக்குள்ளேயே எதுக்கு பெயில் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க.
ம்
அப்படிலாம் ஒரு விஷயமே கிடையாது. இது இது என்ன ஒரு குறிப்பிட்ட நாள் இந்தியாவில் இருக்கக்கூடிய எந்த சட்டமத்திலையும் நீங்கள் வந்து நீங்கள் கைது பண்ணீங்கன்னா விசாரணை கைதியை குறிப்பிட்ட நாளுக்கு சிறையில் வைக்கணுங்கிறதெல்லாம் ரூல்ஸே கிடையாது.
ம் கிடையாது. ம்
சேசன் கொலை கொலை வழக்கிலே வந்து ஒரு இன்ஸ்பெக்டர் நினைச்சாருன்னா அவரே அவருடைய ஓன் பாண்டில் வந்து ஒரு குறை குற்றவாளியை வெளியில் விடலாம், பெயிலில் விடலாம்.
அவர் தன்னுடைய வேலையை அடமானமாக வைத்து ஒரு கொலை குற்றவாளி வந்து வெளியில் விடலாம்.
ம்.
ஒரு எஸ்பி நினைச்சார்னா ஒரு கொலை செய்தவர்களுக்கு வந்து தீர்ப்பே கொடுக்கலாம். நீ கொலை செஞ்சது கரெக்டு தான், உன்னை பாதுகாக்க நீ கொலை செஞ்ச அப்படின்னு சொல்லிட்டு த்ரீ not two ரத்து பண்ணி வெளியில் அனுப்பலாம். அப்படிலாம் வந்து சட்டத்தில் பவர் இருக்குது.
ம், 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 ம்.
அப்படி இருக்கும்போது இவர்கள் நினைக்கிற மாதிரிலாம் வந்து இவ்வளோ நாள்லாம் வைக்க முடியும், ஒரு வருஷம் தான் வைக்கணும். மொத்தமாக வந்து இடியை பொறுத்த வரைக்கும் தண்டனையே நாலு வருஷம் தான் வாங்கி தர முடியும்.
ஓகே.
எத்தனாயிரம் கோடி நீ வந்து ஒரு உண்மையாலுமே ஒருத்தர் பண்ணியிருந்தாலும் கூட அதுக்கு நீங்கள் அதிகபட்ச தண்டனை நாலு வருஷம் தான். இப்போ நம்மளுடைய அமைச்சர் முன்னாள் அமைச்சர் திரு செந்தில் பாலாஜி அவர்கள் வந்து பதினேழு மாதம் சிறையில் வச்சுருந்தாங்க.
ம்.
அந்த வழக்கு வந்து இதாகி போச்சுன்னா அந்த பதினேழு மாதத்தை யார் கொடுப்பா?
எஸ்.
இது இது இந்த இது போன்ற விஷயம் தான் சொல்கிறேன்.
ம்.
ஒரு நாள் அது அந்த நாள் வரும். ஒரு நாள் வந்து பாஜக அதிகாரத்தை விட்டு வெகு தூரத்துக்கு போகும். அந்த நாளுக்கு வந்து இன்றைக்கு வந்து அவர்கள் பேச்சை கேட்டு நீங்கள் வந்து நீங்கள் இந்த வேலையை செஞ்சீங்கன்னா நீங்கள் பதில் சொல்லக்கூடிய ஒரு இடத்துக்கு வருவீங்க அப்படிங்கிறதான் வந்து.
ம், ம். இல்லாட்டி அமலாக்கத்துறையில அந்த ஆவணங்கள் வைக்கப்பட்ட அந்த ரூம் வந்து எரிக்கப்படும் அப்படின்ற மாதிரி தான் இது.
ஆமாம், அது மாதிரி தான் எரிஞ்சு போயிடுன்ற காணா போச்சுன்றாங்க.
ஆனா அதேதான், அதுலதான் முடியும். Fine sir. Sir, இப்போ நம்ம பேர்ல, உங்க பேர்ல என் பேர்ல ஏதாவது ஒரு கடையை பார்த்தோம் அப்படின்னா நம்ம அந்த கடைக்கு உரிமையாளர்கள் கிடையாது. சரி, நம்ம பேர்ல ஒருத்தர் கடை வச்சிருக்காருப்பா, நம்ம கடந்து போயிடுவோம். இந்த மாதிரி எங்க காங்கிரஸ் அப்படின்னு பார்த்தாலுமே இது காங்கிரஸ் உடைய சொத்து தான், காங்கிரஸ் அங்கங்க சொத்தை வந்து வாங்கி போட்டிருக்கு அப்படின்ட்டு பாஜக ஆட்கள் வந்து பேசுறத பார்க்க முடியுது. இவ்வளவுதான் அறிவா அவங்களுக்கு?
அதாங்க ராகுல் காந்தி ஒரு கேள்வி கேட்டார் நேற்று. எந்த ஒரு இந்திய எதிர்கட்சி தலைவரும் கேட்காத ஒரு கேள்வி. உண்மையாலுமே வட இந்தியாவில் அது காங்கிரஸுக்கு வந்து அந்த கேள்வியை படிக்கும்போதே, ஏன்னா வட இந்தியாவில் வெறிபிடித்த ஒரு பாகிஸ்தான் மீது ஒரு ஒரு எதிர்ப்புணர்வோடு இருக்கக்கூடிய மக்களாக தான் இருப்பாங்க.
ம்.
அப்படி ஒரு பகுதியில் செல்வாக்கு உள்ள ஒரு கட்சியாக காங்கிரஸ் ஒரு காலத்தில் இருந்த கட்சி மீண்டும் தன்னை வந்து மீட்டு எடுத்துகிட்டு வரக்கூடிய ஒரு வேலையில் ஈடுபடக்கூடிய ஒரு கட்சி இப்படி ஒரு கேள்வியை கேட்கலாமா அப்படிங்கிற மாதிரி.
ம்.
இந்திய இராணுவம் பாகிஸ்தானுடனான ஆபரேஷன் சிந்தூரில் எத்தனை விமானங்களை இழந்ததுன்னு ஒரு கேள்வி கேட்டிருக்காரு.
ம், ம், ம்.
இது வந்து ஒரு எதிர்கட்சி தலைவர் அவர் நாட்டு மக்களுக்கு மோடி வந்து வெளிப்படையாக சொல்லணும்னு சொல்லி கேட்டிருக்காரு. நான் அதுக்கு நம்மளுடைய படைத்தளபதிகள் சொல்ல மாட்டாங்க, அவங்களுக்கு வந்து அவர்களுடைய எல்லைன்னு சில விஷயங்கள் இருக்குது.
ம். ம்.
படைத்தளபதிகள் என்ன சொல்கிறாங்க, நாங்கள் வந்து எங்களுக்கு கொடுக்கப்பட்ட வேலையை முடித்து விட்டோம். ஏன்னா இழப்புங்கிறத வந்து இழப்பை ஏற்றுக்கொண்டு தான் வந்து இராணுவத்துக்குள்ளேயே போகிறான், உயிர் போகும் தெரிஞ்சு தான் இராணுவத்துக்குள்ளே போகிறான்.
ஆ. ம், ம், ம். ம், ம், ம்.
அதனால் அவங்கள விட்டுருங்க, அவர்களுக்கு பொறுத்த வரைக்கும் எங்களுக்கு கொடுக்கப்பட்ட வேலையை நாங்கள் முடித்து விட்டோம், எங்களுக்கு கொடுக்கப்பட்ட இலக்குகளை அடைந்து விட்டோம், அவ்வளோதான் அப்படின்னு சிம்பிளாக முடிச்சுட்டாங்க. ஆனால் மோடி அரசு என்ன சொல்லணும், இந்த இராணுவ இந்த இந்த போர் நடந்தது, இந்த போர் வந்து இப்படி முடிவு கொண்டு வந்தோம், இது இந்த சூழல் வந்து இத்தனை பேரை நம்ம தாக்கியிருக்கோம், இந்த நேரத்தில் என்ன இழப்புங்கிறத வெளிப்படையாக சொல்லணும்.
ம். ம், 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 ம்.
கார்கில் வாரில் வந்து நம்ம எவ்வளோ பேர் சியாச்சின் அந்த பகுதியில் மலைப்பகுதியில் நடந்த போரில் எவ்வளோ பேர் இறந்தாங்க அப்படிங்கிறது நம்ம வெளிப்படையாக அன்றைக்கு இதே பாஜக அரசு தான், இதே கூட்டணி ஆட்சி ஆட்சியாக இருந்தது அன்றைக்கு வந்து சொன்னாங்க.
ம், ம். ம்.
இன்றைக்கி இவங்க சொல்ல மாட்டேங்கிறாங்க. இந்த ஒரு கேள்வியை வந்து ராகுல் காந்தி கேட்டதுக்கப்புறம் இவங்களால வந்து, ஏன்னா இது வந்து அங்கே மோடியினுடைய பிம்பத்தை அடித்து நொறுங்கிருச்சு.
ம், ம், ம்.
அப்போ வந்து இவர்கள் வந்து ஒரு கட்டத்தில் வெற்றி பெற்றுலாம் வரல, ரெண்டு பேரும் சரிசமமாக தான் இருந்திருக்காங்க. பாகிஸ்தானுடைய விமானத்தை நீங்கள் எதுவுமே வீழ்த்தலை, பாகிஸ்தானுடைய ட்ரோன்களை வீழ்த்திருக்கீங்க.
ம், ம்,
ஒரு ட்ரோன் முந்நூறுரூவாங்கிறான். வெறும் ட்ரோன் வந்து ஒரு ட்ரோன் முந்நூறுரூவாய்க்கு ஆயிரம் ட்ரோனை விட்டு அடிச்சிருக்காங்க.
ம்.
இது வந்து இதை வந்து நம்ம சாதனையாக கொண்டாடுறதா? இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய அணிவகுப்பில் நம்மளுடைய அந்த ரஃபேலுங்கிறது ஒரு பெருமைமிகு அடையாளமாக கடந்த பத்தாண்டுகளாக சொல்லப்படுது. ஏன்னா மோடி வந்து வெற்றிகரமாக அந்த டசால்ட் நிறுவனத்தை வந்து முடிச்சுட்டு வந்துட்டாங்க. அண்ணாமலை வந்து வாட்ச் கட்டியிருக்காரு, ரஃபேல் வாட்ச் தான் கட்டியிருக்காரு, அவ்வளோ பெரிய நிறுவனத்தினுடைய பயங்கரமான ஒரு போர் விமானம் அது அப்படின்னு சொன்னால் எடுத்தோடனே மொதல் அடியாக தான் அடிச்சிருக்காங்க அப்படின்னு தகவல் வருது.
ம், ம். ம்.
அப்போ நாட்டு மக்களுக்கு உண்மையாக இல்லையான்னு சொல்லணுமா இல்லையா?
ம். ம், ம், ம்.
இந்தோனேசியா ரஃபேலுக்கு டீல் போ இந்தியாவை பார்த்துட்டு ரஃபேல் விமானம் வாங்கலாம்னு சொல்லி ஒப்பந்தம் போட்டிருந்த இந்தோனேசியா உடனடியாக ரத்து பண்ணிட்டான். இவ்வளவு நடந்திருக்கு. அப்போ ராகுல் காந்தி கேட்கும்போது இவங்களுக்கு வந்து இந்த என்ன தேள் கடிச்சு குரங்காட்டம் மாறிட்டாங்க சங்கிய.
ம், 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 ம்.
எங்கே காங்கிரஸ் இருந்தாலும் இதுனா காங்கிரஸுக்கு இங்கே துருக்கியில் சொத்து இருக்குது, அசர்பையான சொத்து இருக்குது, அங்கே மாடி வீட்டில் இருக்குது, கீழ் வீட்டில் இருக்குது, பக்கத்து வீட்டில் இருக்குங்கிற மாதிரி வந்து ஆரம்பித்து பேசிக்கிட்டு இருக்காங்க.
ம். சார், இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பதுல வரக்கூடிய தேர்தல்ல வந்து ஒரே நாடு ஒரே தேர்தல் இந்த திட்டத்தை வந்து செயல்படுத்தி பண்ணணும் அப்படின்னா ஐயாயிரத்தி முந்நூறு கோடி வந்து செயல் செலவாகும்ட்டு தேர்தல் ஆணையம் வந்து சொல்லியிருக்கு. அதாவது இவ்வளவு செய்ய செலவாக போகுது, அதனால நான் பண்ண முடியாதுன்ற மாதிரி சொல்றாங்களா? இவ்வளவு செலவை வந்து நாங்க போட்டு இதை பண்ண போறோம், எக்ஸிக்யூட் பண்ண போறோம் அப்படின்றத வந்து இதை அறிவிக்கிறாங்களா என்னன்னு தெரியல. இன்னொன்னு, தேர்தல் வரும்போது அந்த தேர்தல் பாண்ட்ல எவ்வளோ பெரிய ஒரு ஸ்கேம் வந்து பாஜக நடத்துனாங்கன்றதையும் நம்ம பார்த்தோம். இப்போ இந்த ஐயாயிரத்தி முந்நூறு கோடி ஆகும் அப்படின்னு கோட் பண்ணியிருக்கிறத பார்க்கும்போது அடுத்து இவங்க என்ன ஸ்கேம் பண்ண போறாங்கன்னு ஒண்ணு தோணுது. இன்னொன்னு வந்து இந்த ஒரே நாடு ஒரே தேர்தல் வந்து பாசிபிளே இல்லைன்ட்டு தான் நம்ம எவ்ரி டைம் பேசிட்டு இருக்கோம். திரும்பவும் அதை வந்து கொண்டு வந்து முன்வைக்கிறாங்களே அப்படின்ற மாதிரி.
இல்லை, அது மிகப்பெரிய ஸ்கேம். அது முன்னாள் குடியரசுத் தலைவர் இருந்தார் ராம்நாத் கோவிந்த் தலைமையிலான குழு தான் அதை அறிவிச்சாங்க.
ம். ம்.
இந்தியா முழுவதும் ஆனால் ஒரே நாடு ஒரே தேர்தல் என்பது ஆறு மாதங்கள் நடைபெறும்னு சொன்னாங்க. ஆறு மாதங்கள் தான் ந நடைபெறதுக்கு பேர் ஒரே நாடு ஒரே தேர்தலா?
சரி, எப்படி அட் அ டைம்ல எல்லாருமே வந்து ஓட் பண்றாங்கன்னா ஒரே நாடு ஒரே தேர்தல் மாதிரி நம்ம கன்க்ளூட் பண்ணலாமா?
அதான் இது ஆறு மாதங்கள் நடைபெறும், பிரித்து பிரித்து வச்சு இந்தியா முழுவதும் வந்து தேர்தல் நடைபெறும்னா இந்த ஆண்டு முழுவதும் தேர்தல் நடந்துட்டு இருந்ததுன்னா என்ன? இதுக்கு இடையில இந்த ஆறு மாதத்துக்கு இடையில ஒரு ரெண்டு ஸ்டேட்டு கலைஞ்சிருச்சுன்னு வச்சுக்கோங்க.
ம். ம். திரும்ப எல்லாத்தையும் கழிச்சு ஃபர்ஸ்ட் வந்துடுறாங்களா என்ன?
ஆ இவங்க அதாவது ம மக்கள் மத்தியில் இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா ஒரே நாடு ஒரே மொழி, ஒரே நாடு ஒரே ரேஷன், ஒரே நாடு அப்படிங்கிற பல்வேறு விஷயங்கள் பண்ணுறாங்க இல்லையா? அதனுடைய உச்சபட்சமான கோஷம் தான் வந்து ஒரே நாடு ஒரே தேர்தலுங்கிறது. இதனால் வந்து எந்த இதுக்கு முன் முன்பாக அப்படி இருந்தது தான். அதற்கு பிறகு வந்து மாநிலங்களுடைய ஆட்சிகள் கவிழ கவிழ வந்து மாறி இல்லைன்னா வந்து அடுத்த தேர்தலுக்காக காத்துக்கூடிய ஒரு காலம் வந்துச்சு.
ம், ம்,
அதற்கு பிறகு வந்து வெறும் ஒரு கவர்னருடைய ஆட்சியிலேயே ஜனாதிபதி ஆட்சி நடக்கும்போது ஒரு சரியான ஒரு ஜனநாயகம் இருக்காது. மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசு இருந்தால் தான் இருக்கவும் முடியும் அப்படிங்கிறது தான் கான்ஸ்டியூஷன் சொல்லக்கூடியது. ராகுல் காந்தி கையில் வச்சுருக்காரு இல்லையா இந்தியன் கான்ஸ்டியூஷன் புக்கு, அது சொல்லக்கூடியது அதுதான். அப்படி இருக்கும்போது இவர்கள் வந்து ஒரே நாடு ஒரே தேர்தல்னு இவங்க சொல்கிறதே வந்து அபத்தமான விஷயம். அது ஒரு நாளில் நடக்க முடியாது. ஏன்னா ஒரு நாளில் நடந்தால் எத்தனை ஆயிரம் பூத்துகளுக்கு எத்தனை ஆயிரம் பெட்டிகள் வாக்கு பெட்டிகள் தேவைப்படும், எத்தனை ஆயிரம் வாக்கு முகவர்கள் தேவைப்படுவாங்க, எத்தனை ஆயிரம் காவலர்கள் தேவைப்படுவாங்க, எத்தனை ஆயிரம் சிஆர்பிஎஃப் தேவைப்படுவாங்க, சிஐஎஸ்எஃப் தேவைப்படுவாங்க, எத்தனை ஆயிரம் இராணுவ வீரர்கள் தேவைப்படுவாங்க, துணை இராணுவப்படை எவ்வளோ தேவைப்படும், எவ்வளோ ஸ்கூல் தேவைப்படும்.
ம்.
இவங்க வந்து யாரை பைத்தியக்காரனாக்குறாங்கிறது தெரியல.
என்ன?
அதாவது இவங்க ஏதாவது சொன்ன இல்லை, எதையாவது ஒரு ஒரு மக்கள் மத்தியில் பேசுபொருளை செஞ்சுக்கிட்டு வேறொரு விஷயத்தை பண்ணுறது.
ம், ம்.
இப்போ வந்து அமெரிக்க பொருட்களுக்கான வரியை வந்து நூறு விழுக்காடு குறைக்க போகிறாங்க வந்து ட்ரம்ப் சொல்கிறாரு.
ம், ம், ம்.
ஏன்னா வந்து இப்போ நேராக டெஸ்லா இங்கே வரப்போகுது. டெஸ்லா இங்கே வரப்போகுதுன்னா இங்கே வந்து இந்திய சந்தையில் வந்து கஷ்டப்பட்டு மகேந்திரா போன்ற நிறுவனங்கள் வந்து எலக்ட்ரானிக் வெஹிக்கிளில் ஒரு சந்தையை பிடிச்சி வச்சுருக்காங்க. இப்போ அதை வந்து தகர்ப்பதற்கு நேரடியாக அங்கேருந்து வரப்போகிறான், டெஸ்லா வரப்போகிறான். இதுக்கெல்லாம் வந்து இதெல்லாம் வந்து இவங்க ஒப்புதல் கொடுத்துருக்காங்க.
ம், ம்.
அதை வந்து வெளிப்படையாக கொஞ்சம் கொஞ்சமாக சொல்லிகிட்டே இருக்கான்.
ம், ம், ம்.
நமக்கு வந்து வரியை வந்து குறைக்க போகிறாங்க. இப்போ நூற்றி பத்து பர்சன்ட் வரி இருக்குது. நாம் நம்ம தான் முதல் முதலாக சொன்னோம்.
ம், சொன்னோம்.
எந்த தொலைக்காட்சியிலையுமே எந்த ஊடகத்துலேயுமே சொல்லலை. நூற்றி ப பத்து பர்சன்ட் இப்போ இருக்கக்கூடிய வரியை பதினஞ்சு பர்சன்ட்டாக குறைக்க போகிறாங்கன்னு. அதை இன்றைக்கி வந்து ட்ரம்ப் சொல்லிட்டாரு, நூறு பர்சன்ட் குறைக்க போகுது இந்திய அரசு அப்படின்ட்டார்.
ம், ம், ம்.
அப்போ இது எவ்வளோ பெரிய ஒரு இது பாருங்க.
ம்.
இந்தியாவினுடைய உள்நாட்டு தயாரிப்பு நிறுவனங்களை காலி செய்து அந்த இடத்துல வந்து அமெரிக்காவினுடைய டெஸ்லா வந்து விட்றேன்னா இவங்க வந்து தேசபக்தியை பற்றியும் மேக் இன் இந்தியா பற்றியும் வாய்கிலேயே பேசுவாங்க.
ம். ம், ம், ம்.
ஆனால் செய்கிறது பூராமே இந்த மாதிரியான சில்லறத்தனம் தான்.
சார், எடப்பாடி பழனிசாமி இப்போ ஒரு விஷயம் பேசியிருக்காரு. இந்த சேலம் பக்கத்துல வந்து நீட் தேர்வால ஒரு பெண் வந்து உயிரிழந்திருக்காங்க. ஆஹ் அப்படின்னு பார்த்தோம்னா திமுக வந்து ஆட்சிக்கு வந்த பிறகு ஆஹ் உயிரிழந்தவர்களுடைய எண்ணிக்கை வந்து அதிகமாவே இருக்கு. ஆஹ் இதை எப்படி நீங்க வந்து சரி செய்ய போறீங்க? நீட்னால வந்து மாணவர்கள் இப்படி பாதிப்பு அடைஞ்சிட்டே இருக்காங்களே அப்படின்ற ஒரு விஷயத்த முன் வச்சிருக்காரு. இதை படிக்கும் போதே வந்து காரணம் அப்படின்ட்டு வேற அது வந்து சொல்லியிருக்காரு.
நீங்கள் சொன்ன ஒரு பொய் தான் காரணம்
சரி, இது ஆக்சுவலி படிக்கும் போதே சார் கொண்டு வந்ததே நீங்க தானே சார், இப்போ இந்த உயிரிழப்புக்கெல்லாம் நீங்க தானே சார் காரணம், எப்படி நீங்களே வந்து கேள்வியையும் கேட்குறீங்க? அதை வந்து எழுதுற அவருக்கு வந்து தோணாதா, நம்ம தானே பண்ணோம், நம்மளே இதை எப்படி கேட்கலாம் அப்படின்ட்டு அவருக்கு தோணாதா?
அவருக்கு அதெல்லாம் கிடையாதுங்க.
ம், ம்.
சசிகலா காலில் விழுந்துட்டு மூணே மாதத்தில் யார் நீ, நீயா எனக்கு இப்போ பதவி கொடுத்தேன்னு கேட்டவர் தான் அவர்.
ம், ம்,
அவருக்கு அவருக்கு வே வேமா சு இதெல்லாம் கிடையாது, அதெல்லாம் எதுவும் கிடையாது அவருக்கு.
ம்.
அவர் இத்தனைக்கும் வந்து தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சராக இருந்தவர்.
ம்.
இன்றைக்கி வந்து எதிர்கட்சி தலைவர்னா கிட்டத்தட்ட ஒரு அமைச்சர் போன்ற அமைச்சருக்குரிய புரோட்டோக்கால் அவருக்கு உண்டு. அப்படிப்பட்ட பொறுப்பில் இருக்கார். குறைந்தபட்சம் இது மாதிரி சமயங்களில் வந்து அறிக்கை விடாமாவது இருக்கணும்.
ம்.
தமிழ்நாட்டுக்கு நீட்டை கொண்டு வந்தது யார்? நீட்டை கொண்டு வந்ததுன்னா ஜெயலலிதா இருக்கும் வரைக்கும் கலைஞர் நீட்டுக்கு எதிர்ப்பாக இருந்தார். ஜெயலலிதா உயிரோடு இருக்கும் வரைக்கும் நீட்டு எதிராக தான் இருந்தாங்க. ஜெயலலிதாவுக்குனுடைய மரணத்திற்கு பிறகு நீட்டை கொண்டு வந்தது அதிமுக. மாஃபா பாண்டியராஜன் ஜெயலலிதா மருத்துவமனையில் இருக்கும்போதே போய் மாஃபா பாண்டியராஜன் போய் கையெழுத்து போட்டு வர்றாரு. போய் இப்போ இங்கேருந்து போய் ஒப்புதல் கொடுத்துட்டு வர்றாரு. அதற்கு பிறகு வருது, அதற்கு பிறகு வழக்கு போட்டு அதற்கு பிறகு வந்து தே தேர்வு வருது. அனிதா போய் வழக்கு போடுறாங்க. வழக்கு போட்டு எல்லாம் பண்ணி கடைசியில் வந்து தேர்வு எழுதி தான் ஆகணுங்கிற சூழல் வருது. இப்படியான சூழலில் பரீட்சை எழுதிய அனிதா தேர்வில் வந்து ஆயிரத்தி இரநூறுக்கு இரநூறுக்கு நூற்றி எழுபத்தாறு மார்க்கு வாங்கின அனிதா வந்து இதில் வந்து பெற முடியாமல் போச்சு.
சரி. ம்.
ஏன்னா சிபிஎஸ்சி பாடத்திட்டத்தினால. அப்போ வந்து நிர்மலா சீதாராமன் வந்து ஏன் படித்தா மருத்துவம் தான் படிக்கணுமா அப்படின்லாம் வந்து கேட்டுட்டுலாம் போனாங்க. வேறு படிப்பே இல்லையா, மருத்துவம் தான் படிக்கணுமா அப்படின்னு கேட்டாங்க.
இங்க எடப்பாடியும் கூடமே அதை சொன்னாரே சார், மத்த இப்ப இருக்க படிக்கிறதுக்குன்ட்டு.
எவ்வளவோ வாய்ப்புகள் இருக்குது, எவ்வளவோ வாய்ப்புகள் இருக்குது, இதுதான் படிக்கணுமான்னு கேட்டார். அப்புறமேல வேறு வழியே இல்லை, உச்சநீதிமன்றம் சொல்லிருச்சு, நடத்தி தான் தீருவோம், நடந்து தான் ஆகும், வேறு வழி கிடையாதுன்னு சொல்லி கை கழுவுனார்.
ஒன்றிய அரசு வந்து விலக்கு பண்ண முடியாதுன்னு சொன்னதையும் வெளியில சொன்னாம மறைச்சும் வச்சாங்க உடனே.
அதற்கு பிறகு அதான் விலக்கு பண்ணுற அதான் அதுக்கு வந்து திமுக வந்து திராவிட முன்னேற்ற கழகம் அன்றைக்கு எதிர்கட்சி தலைவர் திரு நம்முடைய முதலமைச்சர் வந்து அன்றைக்கி கடுமையான விமர்சனம் பண்ணி தீர்மானத்தை கொண்டு வாங்கன்னு சொல்லி தீர்மானத்தை கொண்டு வந்து அதை வந்து அனுப்பி வச்சாங்க.
ம்.
அனுப்பி அந்த தீர்மானத்தை அனுப்பி வைத்தது போது கூட வந்து பார்த்திங்கன்னா அந்த தீர்மானத்தை வந்து திரும்ப அனுப்பிட்டாங்க அப்படின்னு சொன்னதை செய்தியை கூட பதினேழு மாதங்கள் மறைத்தார்கள்.
சொல்லு.
அப்படியேப்பட்ட மிக மோசமான ஒரு செயலையெல்லாம் செஞ்சுட்டு, கொடுபாதக செயலெல்லாம் செஞ்சுட்டு அந்த பிள்ளைக்கறி தின்ப தின்று விட்டு எடப்பாடி பழனிசாமி வந்து நீங்கள் பேசுகிறார்.
ம்.
இது இவ்வளோ மரணத்துக்கும் காரணம். இந்த தேர்வு வந்து இரநூத்தி ஐம்பது மார்க் வாங்குறதே ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் வந்து கடினமாக இருக்கும் அப்படின்னு மருத்துவர்களே வந்து க எழுதியிருக்காங்க. அதாவது எம்டி மேலே பிஜிக்கெலாம் மேலே வந்து அடுத்த படிப்புலாம் படித்து முடித்த மருத்துவர்களே இந்த கேள்வித்தாளை பார்த்துட்டு மாணவர்கள் வந்து இதில் தேர்வது மிக கடினமாக இருக்குது, இவ்வளோ மோசமாக வன்மையாக வன்மமாக கேள்வியை தயாரிச்சிருக்காங்கன்னு சொல்லி விமர்சனம் பண்ணிட்டு இருக்காங்க.
ம்.
அப்படியான சூழலில் வந்து இந்த எடப்பாடி பழனிசாமி இப்படி ஒரு அறிக்கை விடுவதுங்கிறது வந்து உண்மையாலுமே வந்து அவருடைய வயதுக்கு, நான் வந்து அவர் அரசியல் அதெல்லாம் கிடையாது, ஒரு வயசுக்குன்னு ஒரு அறிவு வரும்.
ம்.
குறிப்பிட்ட ஆண்டு காலம் வாழ்ந்துட்டாலே ஒரு அறிவு வரும். அந்த பட்டறிவு அது படித்து வர்றதில்லை, அனுபவ அறிவு. அந்த வயதுக்கு கூட மரியாதை கிடையாது. இதுதான் பெரிய மனுஷன்னா பெரிய மனுஷமா இருக்கணும்.
ம்.
அந்த மரியாதையை கெடுத்துக்கூடிய அறிக்கையாக தான் அதை பார்க்கணும்.
Fine sir. Sir, இப்போ கொடநாடு எஸ்டேட்ல வந்து ஜெயலலிதா அவர்களுக்கு ஒரு மணிமண்டபம் வந்து அமைக்க போறோம் அப்படின்ற மாதிரியான செய்திகள் வெளிவருது. ஆனா அந்த கொடநாடு எஸ்டேட் வந்து கொலை கொள்ளை வழக்குல வந்து சிக்கியிருக்கும் போது இப்போ மணிமண்டபம் அப்படின்னு ஒண்ணு கிளப்பியிருக்காங்களே, அதை மறைக்க இதுவா இல்லை எப்படி?
நாங்கள் ஜனவரியிலே வந்து கேட்டோம் அப்படின்னு சசிகலா சொல்லியிருக்காங்க, மணிமண்டபம் அமைக்க போகிறோம்னு.
ம். ம்.
அந்த கொடநாடே வந்து ஒரு வெள்ளைக்காரன்ட்ட அடிச்சு போடுறது.
ம்.
நியாயத்துக்கு வந்து அதாவது ஆயிரம் ஏக்கர் நிலமும் வந்து ஒரு வெள்ளைக்காரரிடம் அடித்து பிடுங்கினதுன்னு உலகத்துக்கே தெரியும்.
ம்.
ஆனால் இன்னும் சொல்கிறேன் இல்லை, ஜெயலலிதா பேரை வந்து எவ்வளோ தூரம் இன்னும் இன்னும் இது இழுத்து ஒன்றுமோ இழுத்துட்டு இருக்காங்க, எல்லா வேலையும் பார்க்குறாங்க. அந்த வகையில் வந்து இப்போ அறிவிச்சிருக்காங்க. ஆனால் இப்போ நம்ம இந்த இதை கேட்கக்கூடிய சசிகலா அவங்களுடைய கண்ட்ரோலில் தானே இருந்துச்சு கொடநாடு அந்த பங்களா.
ம். ம்.
அங்கே நடந்த கொலைக்கும் கொள்ளைக்கும் உடனடியாக நீ விசாரணையை முடித்து நீதி வேணும்னு கேட்குறாங்களா?
இல்ல.
ஒரு வார்த்தை கேட்குறாங்களா? இப்போ ஒன்றிய அரசு உடனடியாக அந்த ட்ராய்கிட்ட இருக்கக்கூடிய அந்த டெலிஃபோன் மொபைல் டிரான்சாக்ஷன் இதெல்லாம் விஷயங்கள் எல்லாம் அனுப்பணும், எந்த மொபைல்லேருந்து எந்த மொபைலுக்கு யார் யாரெல்லாம் பேசியிருக்காங்க டாக்குமெண்ட் வந்து ட்ராயிடம் தான் இருக்குது, அதை ஒன்றிய அரசு தான் தரணும்.
கால்ஸ்லாம். ம்.
உடனடியாக கொடுத்தா விசாரணை முடிஞ்சு பிடிச்சி யார் குற்றவாளியோ குற்றவாளியை வந்து ஜெயிலில் போட்டுருவாங்க.
தண்டனை.
அதனால் வந்து உடனே ஒன்றிய அரசு செய்யணும்னு எவ்வளவோ கோரிக்கை வைக்கிறாங்க.
ம்.
எங்களை அதிமுகவில் சேர்த்து விடுங்க, அதிமுக அப்புறம் ஒன்றாக்குங்க, எனக்கு இப்போ பொதுச்செயலாளர் பதவி கொடுங்கன்னு சொல்லி கேட்கக்கூடிய சசிகலா, இன்னும் சொல்ல போனால் அதே கொடநாட்டில் வந்து மணிமண்டபம் அமைக்க வந்து உத்தரவு கொடுங்கன்னு சொல்லி கேட்கக்கூடிய சசிகலா ஒன்றிய அரசுகிட்ட கேட்கலாம்ல, மோடிட்ட போய் மனு கொடுக்கலாம், உடனடியாக வழக்கு முடிச்சு விடுங்கன்னு.
ம். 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 ம்.
ஏன்னா இந்த அம்மாவுடைய சொத்தாக தானே அது இருந்தது.
கேட்ட முதல் குற்றவாளியா இவங்க வருவாங்க.
இல்லை, இந்த அம்மா ஜெயிலில் இருந்துச்சு, இவங்க இந்த அம்மா ஜெயிலுக்கு போயிட்டாங்க, தினகரன் ஜெயிலுக்கு போயிட்டாரு. அன்னைக்கு நைட்டு வந்து கொள்ளை நடக்குது. நீ நல்லா பாருங்க, சசிகலா ஜெயிலில் இருக்காங்க, தினகரன் வந்து இந்த இரட்டை இலைக்கு லஞ்சம் கொடுத்த வழக்கில் அரெஸ்ட் பண்ணி கூட்டி போகிறாங்க. அன்னைக்கு இரவு வந்து கொள்ளை நடக்குது.
ம்.
இப்போ இவ்வளோ நடந்து கூட வந்து கொள்ளை, அதாவது திருடு திருடு கொடுக்கப்பட்ட சொத்து போனது இவங்க சொத்து தான் போயிருக்கும். இவர்களே அமைதியாக இருக்காங்க.
ம்.
ஆனால் அங்கே மணிமண்டபம் கட்டுங்கிறாங்களே, இந்த ஆர்வத்தை அங்கே அந்த வழக்கை வந்து சீக்கிரம் முடிக்கணும், அந்த வழக்கு வந்து தேங்கி நிற்கிறதுக்கு காரணமே ஒன்றிய அரசு தான் சொல்லி ஒரு கோரிக்கை வைக்கலாமா இல்லையா?
ம்.
அது செய்ய மாட்டாங்கல்ல.
ம். சார், இந்த மிடில் கிளாஸ் ஃபேமிலிக்கு வந்து தங்கம் அப்படின்றது வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு சொத்தா தான் அவங்க பார்ப்பாங்க. ஏன்னா அவங்களுடைய அவசர தேவைக்குன்னும் பொழுது அதை போய் பேங்க்ல வைக்கிறது, அடகு வைக்கிறதோ எடுக்கிறதோ அப்படின்ட்டு அவங்க வந்து அவங்களுக்கு ப இந்தியர்கள் வந்து ஒரு ஒரு முக்கியமான ஒரு பொக்கிஷமா தான் வந்து தங்கத்தை பார்ப்பாங்க.
இந்திய இந்தியர்களுடைய
அவங்க வச்சிருக்கக்கூடிய அந்த ஒரு சவரன், ரெண்டு சவரன், அஞ்சு பத்து சவரன் கூட அவங்க கிட்ட இருக்கக்கூடாது. அதுக்கு என்னெல்லாம் பண்ண முடியுமோ அந்த வேலைகளை தான் வந்து பார்த்துட்டு வராங்க ஒன்றிய அரசு அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ அதுல குறிப்பா பார்த்தீங்கன்னா இடையிலே வந்து போட்டாங்க, அந்த லோன் எடுக்கிறவங்க வந்து ஒன் இயர் கழிச்சு வந்து அதை மூட்டும் பொழுது முழு பணமும் கட்டி மூட்டிட்டு திரும்ப தான் வைக்கணும், அடுத்த நாள் தான் வைக்கணும், அது வேற.
அடுத்த நாள் தான் வைக்கணும்.
அப்போ அவங்களுக்கு முழு பணம் வேணும்னா திரும்ப வந்து வட்டி வாங்கணும், இந்த மாதிரியான விஷயத்துக்கு தான் தள்ளப்படுறாங்க. இப்போ திரும்பவும் வந்து ஒரு செட் ஆஃப் ரூல்ஸை வந்து விட்டுருக்காங்க. அதுவே இன்னும் ஓயலை, அதுக்குள்ள இன்னொரு செட் ஆஃப் ரூல்ஸை வந்து விட்டாங்க. அதாவது நீங்க வைக்கக்கூடிய நகைக்குல இருந்து செவன்டி ஃபைவ் பர்சன்டேஜ்க்கான பணம் தான் வந்து உங்களுக்கு கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு, அது கூட இன்னும் கூடுதலா பாத்தீங்கன்னா அந்த நகைக்குண்டான ஆவணங்கள் வந்து நிச்சயமா நீங்க வச்சிருக்கணும். அப்படின்னா ஆதி காலத்துல வாங்கின நகையை பொக்கிஷமா பத்திரமா வச்சிருக்கிறதுக்கெல்லாம் ஆவணங்கள் கேட்டா எங்க போறது?
அதுதான் இப்போ இவர்கள் சொல்லக்கூடிய விஷயம் வந்து பார்த்திங்கன்னா எழுபத்தஞ்சு விழுக்காடு தான் தர முடியுங்கிறாங்க. சரி, அது கூட அது அவங்களுடைய முடிவுன்னு வச்சுக்கோங்க. ஏன்னா தங்கத்தினுடைய மதிப்பு வந்து எழுபத்தஞ்சு பர்சன்ட் தரங்கிறது.
ம்.
கூடுதலாக அந்த ஆவணங்கள் கேட்கறது என்ன அங்கே காரணம் அப்படின்னா, ஒவ்வொரு நாட்டினுடைய ரூபாய் மதிப்பு அந்த நாட்டினுடைய தங்கத்தினுடைய இருப்பை பொறுத்து தான் வந்து இது பண்ணுறாங்க.
ம்.
இப்போ வந்து உலக நாடுகளில் சீனாவும் ரஷ்யாவும் அமெரிக்காவும் வந்து தங்கங்களை வாங்க ஆரம்பிச்சிட்டாங்க.
வாங்கிறார்.
ஸோ அவங்க தங்கங்களை வாங்கும் பொழுது இந்தியாவில் இருக்கக்கூடிய தங்கத்தினுடைய அளவும் அவர்களுடைய அளவை விட குறையும் பொழுது மீண்டும் வந்து டாலர் ரேட்டு கூடும்.
ம்.
அப்போ வந்து யார் எல்லாரும் மோடி கருத்தை தான் பிடிப்பாங்க. அப்போ என்ன பண்ணணும்னா, இப்போ தங்கத்தை அடகு வைக்காமல் இந்த மாதிரியான விஷயங்களை ரூல்ஸை போட்டோம்னா விலையை வந்து ஒரு கட்டுக்குள்ளே வரும், தங்கத்தை வாங்க மாட்டாங்க.
ஓகே.
ஏன்னா வாங்கி அடகு வைக்கிறது ஒரு விஷயமா இருக்கும். இதுக்கு இது இந்த மாதிரியான விஷயங்கள் வந்து பல்வேறு விதமான நெருக்கடிகளை உள்ளாக்கணும்னா இவர்கள் வந்து தங்கத்தினுடைய விலையை கட்டுக்குள்ளே கொண்டு வரலாங்கிற ஒரு எண்ணத்தில் தான் இந்த மாதிரி பண்ணுறாங்க.
ம்.
ஏன்னா திடீர்னு வந்து பத்து லட்ச ரூபாய்க்கு தங்கம் கொண்டு வரலாம் அப்படின்னு சொன்னால் உடனடியாக எல்லா விமானங்கள்லேயும் டன் கணக்கில் தங்கம் வரக்கூடிய நாடு தான் இந்தியா.
ம்.
அந்த மாதிரி தான் வந்து தங்கத்தின் மீதான வந்து அவர்களுடைய க கடைக்கோடி இதே வந்து அதுதான், அதில் இன்வெஸ்ட் பண்ணுறது தான் அவங்களுடைய எண்ணமாக இருக்கும். ஒரு வீடு வாங்கி போடுறதோ ஒரு இடம் வாங்கி போடுறத விட தங்கம் வாங்கி போடுறதுனா எப்பயுமே கையில் ஒரு மூவபுள் அசட்டாக இருக்கும் அது அப்படிங்கிறது.
சரி. ம். ம்.
இவங்க வந்து இந்த மாதிரியான திரும்ப திரும்ப அறிவிப்புகளை வெளியிடுறது. குறிப்பாக நம்ம பேசுனது தான், ஒரு தங்கம் வந்து அன்றைக்கி வந்து ஒரு அடமானம் வச்சுருக்காங்க அப்படின்னா அடமானத்தினுடைய தேதி கடைசி தேதி வருது அப்படின்னா எங்கேயோ காசை பெரட்டிட்டு வந்து இருபதாயிரம் ரூபாய்க்கு வந்து பெரட்டி கட்டுவான்னா நீங்கள் வந்து அந்த இருபதாயிரம் ரூபாய்க்கு அடுத்த நாள் தான் நீங்கள் கொண்டு போய் திரும்ப வைக்கணும் அப்படிங்கும்போது அதெல்லாம் வந்து ஏழைகளுடைய அடிப்படை விஷயம் பற்றி தெரியாத ஒரு அரசாக தான் இந்த அரசுகள் இருக்குது அப்படிங்கிறதுக்கான எடுத்துக்காட்டு தான் அது.
ம். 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 ஃபைன் சார், திரும்ப நாளைக்கு இதே நிகழ்ச்சியை சந்திப்போம். மீண்டும் நாளை இரவு ஒன்பது முப்பது மணிக்கு அரசியல் பேட்டை நிகழ்ச்சியில் சந்திக்கலாம். நன்றி.
நன்றி.